எல்லையில் ஊடுருவிய பாகிஸ்தான் ரேஞ்சர் சத்தமின்றி இந்திய ராணுவம் செய்த தரமான சம்பவம். இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் ஊடுருவ முயன்ற பாகிஸ்தான் ரேஞ்சர் ஒருவரை எல்லை பாதுகாப்பு படை அதிரடியாக கைது செய்துள்ளது. பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து எல்லையில் பாதுகாப்பு பலப்படுத்தியுள்ள நிலையில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. உளவு பார்க்கும் முயற்சியாக அந்த பாகிஸ்தான் ரேஞ்சர் இந்தியாவில் ஊடுருவ முயன்று இருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகிறது. காஷ்மீர் பகல்காமில் கடந்த மாதம் தீவிரவாதிகள் மிகப்பெரிய நாச வேலையில் ஈடுபட்டனர். அங்கு பைசரன் பள்ளத்தாக்கில் இயற்கை அழகை ரசித்து வந்த சுற்றுலா பயணிகள் மீது மிக மோசமான தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் 26 அப்பாவி சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். சமீப காலங்களில் காஷ்மீரில் நடந்த மிக மோசமான தாக்குதலாக இது கருதப்படுகிறது. இந்த தாக்குதலால் எல்லையில் இப்போது பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. இருதரப்பும் எல்லையில் பாதுகாப்பை அதிகரித்துள்ளது. இந்த தாக்குதலில் நடத்திய தீவிரவாதிகள் பாகிஸ்தானை சேர்ந்தவர்களாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இதனால் pakistan மீது இந்தியா தக்க பதிலடி தர வேண்டும் என்று பலரும் வலியுறுத்தி வருகின்றனர். ராஜஸ்தானில் உள்ள இந்திய pakistan எல்லையில் நேற்று pakistan நாட்டை சேர்ந்த ரேஞ்சர் ஒருவர் ஊடுருவ முயன்றுள்ளார். இதனை சரியாக கவனித்த எல்லை பாதுகாப்பு படை அதிகாரி அவரை கைது செய்துள்ளார். உளவு பார்க்கும் நோக்கத்துடன் அந்த ரேஞ்சர் இந்தியாவில் ஊடுருவிக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. பாகிஸ்தானின் துணை ராணுவ படையை சேர்ந்த அந்த நபர் முகமது ஹுசைன் என்று ரேஞ்சர் அடையாளம் கண்டுள்ளார். அவர் பகாவல்பூர் பகுதியை சேர்ந்தவர் என்றும் தற்பொழுது ராஜஸ்தான் எல்லையில் pakistan BSF படையில் பணியாற்றி வந்ததும் தெரிய வந்தது. அவர் எதற்காக இந்தியாவிற்குள் நுழைந்தார் என்பதை கண்டறிய அதிகாரிகள் விசாரணை நடத்தியும் வருகிறார்கள். முன்னதாக கடந்த சனிக்கிழமையும் இதே போன்ற சம்பவம் நடந்தது. ராஜஸ்தானில் உள்ள இந்தியா pakistan எல்லையில் மற்றொரு pakistan ரேஞ்சர் கைது செய்யப்பட்டார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு பஞ்சாபில் உள்ள சர்வதேச எல்லையில் நமது BSF ஜவான் பூர்ணம் குமார் ஷா தெரியாமல் pakistan எல்லைக்குள் நுழைந்தார். அவரை விடுவிக்க இந்தியா வலியுறுத்திய போதிலும் pakistan விடுவிக்க மறுத்துவிட்டது. இந்த சூழலில் தான் pakistan ரேஞ்சர்கள் அடுத்தடுத்த இருவர் இந்தியாவில் ஊடுருவ முயன்றதால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா கடுமையான நடவடிக்கைகளை பாகிஸ்தானுக்கு எதிராக எடுத்து வருகிறது. ஏற்கனவே pakistan நாட்டவரின் விசா ரத்து செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் இந்தியாவை விட்டு வெளியேற உத்தரவிடப்பட்டுள்ளது. தீவிரவாதிகளுக்கு எதிராக pakistan கடும் நடவடிக்கை எடுக்கும் வரை சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தையும் இந்தியா நிறுத்தி வைத்துள்ளது. மேலும் pakistan விமானிகளுக்கு இந்தியாவில் பறக்க அனுமதியும் மறுக்கப்பட்டுள்ளது. இரு தரப்பிற்கும் இடையே இப்படி போர் பதற்றம் அதிகரித்து வரும் சூழலில் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டிற்கு அருகே pakistan படைகள் அத்துமீறி துப்பாக்கி சூடு நடத்தி வருகிறது. பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து பல நாட்கள் தொடர்ந்து pakistan அத்துமீறி தாக்குதல் நடத்தி வருகிறது. அதற்கு இந்திய ராணுவம் தக்க பதிலடி கொடுத்தும் வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.